அனைவருக்கும் வணக்கம். இரக்கம், பிழை பொறுத்தல், எளிமை, சுறுசுறுப்பு, சுத்தம், பிறருடைய நலனின் அக்கறை, தாராள மனப்பான்மை, பொருளில் ஆசை இல்லாமை போன்ற குணங்களே சீலம் என்று அழைக்கப்படுகிறது. இதைத்தான் ஜோதிடத்தில் கிரகசீலம், கிரகத்தினுடைய குணங்கள், என் குணம் என்று சொல்வார்கள். என் குணத்தான், அதாவது இறைவனை அழைக்கும் போது கூட என் குணத்தான் என்று சொல்வார்கள். இந்த எட்டு விதமான குணங்கள் மீண்டும் சொல்கிறேன். இரக்கம், பிழை பொறுத்தல், எளிமை, சுத்தம், சுறுசுறுப்பு, பிறருடைய நலனில் அக்கறை, தாராளம், பொருளில் ஆசை இல்லாமை என்று எட்டு விதமான குணங்களே சீலம் என்று அழைக்கப்படுகிறது. எனவே சீலம் என்றால் என்ன என்று அறிந்து இந்த எட்டு வித குணங்களில் ஏதாவது எந்த குணம் நம்ம நம்மிடம் இல்லையோ அதை வளர்த்து கொண்டு நாம் நலமுடன் வாழ இறைவன் அருள் அனுகிரகம் பண்ணுவார் என்று கூறி விடைபெறுகிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.